நடிகை மீனா சமீபத்துல பிஜேபியில இணைய போறதா பல செய்திகள் வெளியாகி சோசியல் மீடியாவில சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. சில வருடங்களுக்கு முன்னாடி மீனாவுடைய கணவர் வித்யாசாகர் நுரையீரல் தொற்று காரணமா காலமாயிட்டாரு. அவர் மறைஞ்சு கொஞ்ச நாட்கள்லயே நடிகை மீனா இரண்டாவது திருமணம் பண்ண போறாங்கன்னு சில செய்திகள் வெளியாகி இருந்துச்சு. ஆனா அந்த செய்திகள் எதுவும் உண்மை இல்லைன்னு மீனாவே சொல்லியிருந்தாங்க. இந்த சர்ச்சை முடிஞ்ச கொஞ்ச நாள்லயே மீனாவுக்கும் அமைச்சர் எல் முருகனுக்கும் தொடர்பு இருக்கிறதா செய்திகள் வெளியாச்சு. மோடி டெல்லியில இருக்க அமைச்சர் எல் முருகன் வீட்டுல பொங்கல் விழாவை கொண்டாடி இருந்தாரு. அப்போ அந்த விழாவுல நடிகை மீனாவும் கலந்துகிட்டு இருந்தாங்க. இதை தொடர்ந்து சில மாதங்களுக்கு முன்னாடி மினிஸ்டர் எல் முருகனுக்கும் ஒரு நடிகைக்கும் தொடர்பு இருக்குன்னு திருச்சி சூர்யாவும் சொல்லியிருந்தாரு. அந்த சமயத்துல நடிகை மீனா இந்த பொங்கல் விழாவில கலந்துகிட்டதுனால அந்த நடிகை மீனா தானோன்னு பலரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இதை தொடர்ந்து நடிகை மீனாவும் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இதெல்லாம் உண்மை இல்லைங்கிற மாதிரி ஹேட்டர்ஸ் எப்பவும் வெறுக்கதான் செய்வாங்க, முட்டாள்கள் எப்பவும் முட்டாளாதான் இருப்பாங்கன்னு ஒரு பதிலடியை கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில தான் இப்போ திடீர்னு எல்லா நியூஸ் சேனல்கள்லயுமே மீனா மத்திய அமைச்சரா ஆக போறாங்கன்னு பல செய்திகள் வெளியாகிட்டு வந்துட்டு இருக்கு. இதை தொடர்ந்து மக்கள் எல்லாருமே எல்முருகன் தான் இதற்கெல்லாம் காரணம், அவர் பின்னாடி இருக்கிறதுனாலதான் அவங்களுக்கு இந்த அமைச்சர் பதவி கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா மீனா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஒரு முறை என்னுடைய அம்மா சொல்லிருக்காங்க, ஒரு பொண்ணை பத்தி கேள்விப்படும் பொழுது அதுல ரொம்பவே கவனமா இருக்கணும், ரூமர்ஸ் அவளை அடைய முடியாத மற்றும் அவளை ஜெயிக்க முடியாத ஆண்கள் கிட்ட இருந்து கூட வரலாம்னு சொல்லியிருந்தாங்க. அதை நான் உணர்ந்தேன்னு மீனா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில ஷேர் பண்ணிருக்காங்க. இந்த ஸ்டோரியின் மூலியமா மீனா இப்ப வந்துட்டு இருக்க நியூஸ் எல்லாமே வதந்தி தான் சொல்ல வராங்கன்னு இப்ப தெரியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLB spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.